அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அவரை குஷிப்படுத்துறதுக்காகவே நான் குள்ள அப்புவாக வந்து அவரிடம் பரிசை வாங்கினேன். அவருடைய அந்த முகத்தில் என்ன சந்தோஷம், எல்லாம் கரெக்டாக இருக்கா, விழுந்துட மாட்டியே, எப்படி எப்படி எப்படின்னு ஒரு ரசிகனாக மாறிட்டார் அந்த மேடையில். நான் வரவா நீ வரியா அப்படின்லாம் கேட்குறாரு. எனக்கு தெரியும் அவருக்கு நாடக மேடையில் உள்ள சிக்கல்கள்லாம் தெரியும். அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. இங்கே கூட வந்து பார்த்த பொழுது அவ்வை சண்முகி படத்தில் நான் மேக்கப் போட்டுக்கிட்டு அவருக்கு போட்டு அதை உடனே கொண்டு போய் அவர்கிட்ட காட்டணும்னு. கலையும் கலை நுணுக்கமும் தெரிந்தவர் அவர். அங்கே போன போது குழந்தையின் சந்தோஷத்துடன் அம்மாவையும் வர சொல்லிட்டு அவங்களுக்கு எதிர்க்க இப்படி கையை போட்டுக்கிட்டு எப்படி யாரு கூட எடுக்க முடியும் வாடா அப்படின்னு என் தோளில் கையை போட்டுக்கிட்டு அங்கே கர்நாடகத்துலேருந்து யாரோ அவருக்கு பரிசாக கொடுத்து அந்த தொப்பியும் எடுத்து மாட்டிக்கிட்டார் அவர். அந்த குதூகலம் வந்து வெகு சிலரே பார்த்திருப்பார்கள். மருதநாயகம் விழாவில் கலைஞானி என்ற பட்டத்தை அவர் எனக்கு கொடுத்தார். அந்த பட்டம் தங்கிவிட்டது. தசாவதாரம் படம் எடுக்கும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி இந்த மேங்க்ரோவ்ஸ் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது, அதுக்காக பூவராகன் அதில் ஒரு கேரக்டர் இருக்குது, அவர் அதுக்காக போராடுற மாதிரி வச்சுருக்காங்க ஐயா. புரியாதுப்பா அப்படின்ட்டாரு. மக்கள் புரிகிற மாதிரி பண்ணணும், என்ன என்ன பண்ணலாங்க, மணற்கொள்ளையை பற்றி எழுது அப்படிங்கிறாரு. இது படம் பார்த்துட்டு அவர் என் கன்னத்தை கிள்ளி கொஞ்சினது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. அப்புறம் எப்படி எடுத்திருக்கான் பாரு, இங்கிலீஷ் படம் மாதிரி எடுத்திருக்கான் அப்படின்னு நான் இல்லாத இடத்துலலாம் பல பேர்கிட்ட சொன்னது எனக்கு செய்தியாக வந்தது, செவிவழி செய்தியாக. அவருடன் முரண்படக்கூடிய சுதந்திரத்தை என்ன மாதிரி சின்ன பையனுக்கு கூட கொடுத்தார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இது முரசொலி விழாவிலையும் சொல்லியிருக்கேன், திமுகவில் நீ ஏன் இன்னும் சேரவில்லை என்று ஒரு தந்தி அடித்திருந்தார். அப்போ தான் என்னுடைய கேரியர் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்கிறது, தந்தி பதில் தந்தி போடுறதா, பயமும் தயக்கமும் பதட்டமும் ஒன்றுமே சொல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் அதை புரிந்து கொண்டு அந்த சப்ஜெக்டை அதுக்கப்புறம் அவர் எடுக்கவே இல்லை. அந்த பெருந்தன்மை என்ன, நான் தந்தி போட்டேன் பதில் இல்லாமல் அப்படின்னு கூட அதட்டலை, அதை விட்டார். ஏதோ சங்காதி போடுறான் பையன் வேண்டாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. அதே மாதிரி ஒரே ஒரு கிராமத்தில் படம்.